அப்போது அந்த பிரதேசங்களில் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி நம்மளோட நிலப்பரப்புகள் வேறு, அவங்களோட நிலப்பரப்புகள் வேறு. அதே மாதிரி கால சூழல்களும் நம்மளது வேறு, அவங்களது வேறு. இப்படி ஒவ்வொரு நம்ம இந்தியாக்குள்ளேயே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாநிலங்களில் ஒவ்வொரு விதமான கிளைமேட்டை நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சூழல். ரெண்டாவது, வடநாட்டவர்களில் வந்து குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவங்க வந்து ரொம்ப வெள்ளையாக வெள்ளைக்காரனுக்கு ஈக்குவலாக இருப்பாங்க அப்படின்னாங்க. அவங்க பெரும்பாலும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, கேட்குறதுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, வெள்ளைக்கார நாடுகளில் இருந்து நம்மளுக்கு ஆட்சி பண்ணுறதுக்காக இங்கே உள்ளே வந்தாங்க இல்லையா, அவங்களோட அவங்க ஒரு கொலாப்ஸான ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அவங்க அந்த ஜீன்லேருந்து வந்தவங்க தான். அதனால தான் அவங்க குறிப்பிட்டவங்க மட்டும் எல்லா வட மாநிலத்தை சார்ந்தவங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கருப்பு சிவப்புன்னு எல்லாம் இருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறது, அந்த மண்ணினுடைய நிறம் அவங்களுக்கு நல்ல விதமான கலர் கொடுத்தாலும் தனியாக இவங்களை பார்த்தாலே, அவங்க அந்த வாரிசுகளை பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு அந்த வெள்ளைக்காரனுடைய உடல் வாகு மாதிரியே இருக்கும். பார்க்குறப்போ அதே மாதிரி இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் வந்தாலே நாம் சிறுசாக தெரியும், அவங்க பெருசாக தெரியற மாதிரி இருக்கும். ரொம்ப க்ளோவாகவே இருப்பாங்க, அப்படியே பல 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 பலன்னு இருப்பாங்க. இவங்கெல்லாம் அப்படியெல்லாம் பிறந்தவங்க தான், சரியா? இது ஏற்றுக்கிறதுக்கு மனோபக்குவம் இல்லாட்டி அதுக்கப்புறமா காலங்கள் மாறும்போது அவங்கெல்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் வாரிசுகள் மாறினவங்க இன்னும் அந்த ஜீனுங்க அதுக்குள்ளே சுற்றிட்டு தான் இருக்குது. இது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. ஏற்றுக்க முடியலன்னு சொன்னால் ரிசர்ச்சில் போய் பார்த்துக்கணும், அதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? அடுத்தது அந்த மாதிரி இருந்தது. அதனால் அவங்க வந்து அந்த மாதிரி உடைகளை உடுத்துனாங்க. இன்னொன்று என்னென்னா, அங்கே வந்து இப்படி தான் போடணும், இப்படி தான் பக்குவமாக இருக்கணும் அப்படின்னு பெருசாக கொண்டு போகிறவங்க யாரும் இல்லை. இயற்கையான நடைமுறை வாழ்க்கையில் மாதிரி எப்படியும் அப்படி கொண்டு போயிடணும் அப்படிங்கிறத வந்து அவங்க அந்த யார் யாரு கூட வேணாலும் வாழலாம் அப்படிங்கிறது வெளிநாட்டுக்காரங்களுடைய பழக்கம் இல்லை. தனக்கு பிடிக்கலை அல்லது தன் குடும்பத்துக்கு அவங்க ஒத்து வரலைன்னா தாராளமாக அவங்க பிரிஞ்சுக்கலாம், புது வாழ்க்கையை அனுபவிச்சுக்கலாம்னு ஒரு அருமையான சுதந்திரம் இருக்குது. ஆனால் நம்ம இந்தியாவில் அப்படி கிடையாது. ஒரு கணவனை இழந்த பெண்ணாக இருந்தாலும் ஒன்றும் உடன்கட்டை ஏறணும். அதையும் போராடி போராடி தான் அந்த உடன்கட்டை ஏறுறதை நிறுத்தினாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு சில இடங்களில் பெண்களுக்கு மொட்டை போட்டு முழுசாக அவங்க போடுற துணிமணியை முழுசாக மூடுற மாதிரி வச்சு அடுப்படிக்கு பக்கத்தில் ஒரு அறையை எடுத்து அந்த அடுப்படி பக்கத்தில் இருக்கிற அறையிலேயே தான் அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க சாப்பிட்ற உணவில் பத்தி சோறு, அவங்க புருஷனும் இல்லைல்ல பத்தி சோறு கொடுக்கணும் அப்படிம்பாங்க. பத்தி சோறு எப்படி சாகரம் மட்டும் பத்தி சோறு.
உப்பு அதிகம் இருக்காது, காரம் இருக்காது, புளிப்பு இருக்காது, பெரிய ஒரு இதாக இருக்காது. ஏன்னா அத்தனையுமே இந்த காற்று, இந்த என்ன சொல்கிறது, இந்த நம்ம தமிழக மண்ணாக இருந்தாலும் இந்திய மண்ணுக்குள்ளே அந்த காற்றும் அந்த இயற்கையினுடைய சூழல்களும் அந்த எண்ணங்களை வந்து அதிகப்படுத்திகிட்டே வரும். அப்போ அந்த காற்றுலேயும் அந்த சக்தியிலையும் நம்மளுக்கு உணர்வுகளை அதிகப்படுத்துது. அப்படிங்கும்போது சாப்பிட்றதுலேயும் அவ்வளோ எடுத்துக்கும் போது அவங்க கணவன் இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. அதனால் அவங்கள தனி அறையில் ஒதுக்கப்பட்டாங்க, முடக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு வண்ணங்களை பார்க்கும்போதும் கூட ஆசைகளை தூண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெள்ளை புடவைன்னு ஒன்று கொடுத்தாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லைனாலும் சொல்கிறது என்ற கடமை நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அப்போ இவங்களுக்கு தோணுமா, ஆசை தோணுமாம்மா, இந்த மாதிரி எனக்கும் ஆசையெல்லாம் தோணும், யாராவது பேச வரமாட்டாங்களா, பிடிக்க வரமாட்டாங்களான்னு கேட்கும். அந்த மாதிரி எண்ணங்கள் ரொம்ப அதிகமாகும்போது தான் நிறைய பேர் வந்து வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் வீட்லேயே தீ வச்சவங்க நிறைய இருக்காங்க. அதே சமயம் ஆற்றுக்கு துணி துவைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றோட போனவங்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட மறைஞ்சு போன நிறைய விஷயங்களில், நம்ம தொலைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களில் எத்தனையோ உயிர்கள் பலி இருக்குது. அதுக்கப்புறமா தான் ஆடையிலையும் சரி, சுதந்திரத்துலேயும் சரி, நடைமுறைகள்லையும் சரி, எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாங்களா, அத்தனையும் வாங்கி கை நிறைய பொக்கிஷமாக கையில் கொடுத்தா இங்கே ஊதாரிகளாக நம்ம பிறந்துட்டு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு நிறைய வேலைகளை பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது இந்த கட்டிங் பண்ணுறது, பிடிக்கிறது, இதெல்லாம் தான் நான் சொல்ல வரேன். எப்படின்னா ஆண்களுக்கு வந்து முகச்சவரம் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆண்கள் நல்லா கொண்டையெல்லாம் போடுற அளவுக்கு சிகை நல்லா நல்லா சிகையை வளர்த்துவாங்க, அருமையாக முடி வளர்த்துவாங்க, நல்லா கொண்டை போட்டுக்குவாங்க. ரொம்ப நல்லா ஒரு அவங்க அது ஒரு பெரிய ஒரு விஷயமாவே இருக்காது. அவிகளுக்கு பேனு பார்க்கறதுலேருந்து பிடிக்கிறதுலேருந்து தலை சீவுறதுலேருந்து எல்லாமே இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நம்ம அழகுக்கு, அதாவது கருப்புலேயே கருப்பழகர்கள் நம்மெல்லாம், கருப்புலேயே கருப்பழகர்கள் அழகர்கள். இப்போது ஆப்பிரிக்காவில் இருக்க மண்ணினுடைய நிறம் தான் அவங்களுடைய நிறம். அங்கிருந்து இப்போ வந்து இந்த பக்கம் நம்மளோட இதில் பார்க்கும்போது இந்த மண்ணினுடைய நிறம் தான் நம்மளோடது பொன்னிறம், சரிங்களா? பனங்கள் கண்டு நிறம் நம்மளுடைய நிறம், பனங்கள் கண்டினுடைய நிறம். அப்போ அந்த மாதிரி மண்ணுக்கேற்ற ஒரு இது பனைமரம். பனைமரத்தினுடைய மொத்த அளவுகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு பெண்ணையும் ஆணையும் குறிக்கக்கூடியதாக இருக்கும். கூம்பு கிழங்கு ஆணை குறிப்பதை போல இருக்கும். பொன் மலர் மாதிரி அதன் அந்த பனை பழம் பெண்ணினுடைய என்ன சொல்கிறது, அவளினுடைய சடை, அது அது ஒரு வேர்கள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுவையினுடைய தன்மை. அப்போ அந்த மாதிரியான ஒரு இது ஆணின் பாதுகாப்பு மாதிரியான ஒரு அதனுடைய ஈக்குகள் அந்த இதுகளில் இருக்கிறது. அந்த மாதிரி பனை மரத்தை பாருங்க, ஒரு பெண்ணினுடைய அந்த பனம் பழம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்கள் பனை மரத்தில் எங்கே சர்சர்னு ஏறிட முடியுமா? முடியாது. அதுக்கு ஒரு நிதானம் தேவை. பனை மட்டையை நீங்கள் வெட்டிட முடியுமா? அதுலேயும் ஒரு முள்ளு இருக்கும், ரொம்ப நிதானமாக இருக்கணும். அப்போ மண்ணுக்கேற்ற மரங்கள் இருக்கக்கூடிய இடம், மண்ணுக்கேற்ற இயற்கைகள் சூழக்கூடிய இடம், உணர்வுகள் வெவ்வேறு மாதிரியானதாக இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு பார்வைக்கு நீங்கள் அறகுறையான ஆடைகளை உடுத்திட்டு போகும்போது நான் வந்து உங்களை உடுத்த வேண்டாம்ங்கிற இடத்துல இங்கே கருத்தே முன்வைக்கலை. ஒரு ரிசப்ஷன் போகிறீங்களா, அந்த மாதிரி எல்லாரும் ஆடைகள் உடுத்திட்டு வர்றாங்களா, நீங்களும் உடுத்திட்டு போகலாம். அதே மாதிரி ஒரு நம்மளோடது எப்படின்னா பொண்ணாக மின்னக்கூடிய ஆடைகளை உடுத்துறது தான் நம்மளுடைய கலாச்சாரமாகவே இருக்குது. தங்கம் நிற தங்க நூலிழைகளில் உடுத்தக்கூடிய பட்டு, தங்க இதுகள் எல்லாம் பண்ணின இது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளதில் பெரிய ஒரு இதே கிடையாது. இந்த தங்கம் அப்படின்னு சொல்கிறது கூட வைரத்திலால் நம்ம உடைய இது பண்ணவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா பருத்தி. பருத்தி ஆடையினால அவ்வளவு திண்ணமான துணிகள், பட்டை விட மென்மையான துணிகளை நெஞ்சாங்க, பட்டை விட ரொம்ப அற்புதமான துணிகளை நெஞ்சாங்க. அந்த மாதிரி ஆடைகளை உடுத்திட்டு அவங்க ஒரு பக்கம் போனது வந்தது இது எல்லாமே அந்த ஒரு பளபளப்பு மேலே யாருமே அவங்க ஒரு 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 விஷயத்த அதிகப்படியாக ஒருத்தர் ஈர்க்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே இருக்கல. இயற்கையாக நம்மளுக்கு என்ன சூழ்ந்திருக்கணுமோ அது பண்ண. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் மின்றோம் மின்றோம் மின்றோம், இதில் நாங்கள் சூப்பராக தெரிவோம், அதில் நாங்கள் சூப்பராக தெரிவோம் அப்படிங்கும்போது நல்ல வழிவகை நினச்சி பாருங்க. அன்றைக்கி 12 பிள்ளைக்கு 10 பிள்ளைக்கு பெற்றாங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் பெற்று வளர்த்த முடியாது இருக்கிற விலைவாசிகளுக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே இயற்கையாகவே குழந்தைகள் உருவாச்சு. ஆனால் இன்றைக்கி எத்தனை குழந்தைங்க கிட்டத்தட்ட இந்த 30 வருஷம் இல்லை, 25 இயர்ஸ்க்குள்ளே தான் எத்தனை கரு உற்பத்தி பண்ண குழந்தைங்க பிறந்து வளர்ந்து இன்றைக்கி பள்ளிக்கூடம் போய் காலேஜ் போய் கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கும் குழந்தைங்கன்னா இல்லைங்க 10 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, இன்னும் காணோம். அப்போது நீங்கள் வந்து இருக்கக்கூடிய உடல் நலம், பெருவாழ்வு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தொலைக்கிறீங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மானம் மரியாதைன்னு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து ஆடை சுதந்திரமாக எங்கே இருக்கணுமோ அங்கே இருங்க. அதே மாதிரி யாரோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு நிலங்களினுடைய கலாச்சாரங்களை நீங்கள் இந்த நிலத்துக்கு பொருத்தும் போது கண்டிப்பாக அது பொருந்தாது. நீங்கள் அப்படி ஆடைகள் உடுத்துறவங்களா இருந்தால் நீங்கள் ஒரு கேங்காக ஒரு இடத்துக்கு போகிறீங்களா, அங்கே நீங்கள் உடுத்துனா, ஏன்னா உங்களை மாதிரியே மற்றவங்களும் உடுத்திட்டு வந்திருப்பாங்க, அது பெருசாக தோணவும் செய்யாது, கேட்கவும் மாட்டாங்க. ஆனால் ஒரு சாப்பிட்ற சாப்பாட்டை பார்த்தாலே ஒரு ஆசை வருது, இது செய்யணும்னு நினைக்கிறேன், அது சாப்பிடணும்னு நினைக்கிறேன்னு யாரோ சாப்பிட்டது, யாரோ பார்த்தது, யாரோ செஞ்சதெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அப்போ செக்ஸ் மட்டும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் வேணும்னே உங்களுடைய அங்கங்களை காமிச்சிக்கிட்டு நடக்கும்போது பலதரப்பட்ட மாதிரி எண்ணங்களில் இருக்கிறவங்க ஒரே மாதிரி நடந்துக்குவாங்களா? ஆண்களை பொறுத்த வரைக்கும் நாயும் ஆண்களும் ஒன்று. ஏன் அப்படி அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணுறேன்னா, இது தவறான எண்ணங்கள் இல்லை. ஒரு வெறி, அதாவது இந்த செக்ஸுவலான வெறி அப்படின்னு ஒரு காமம் எண்ணம் அப்படின்னு ஒன்று வந்துருச்சுனாக்கா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு மகளா, மனைவியா, அம்மாவா, அதான் இதான்னு அவங்களுக்கு அடையாளம் தெரியாது. அவங்க அதனால தான் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அதான் சொல்கிறோமே, ஒரு சிலர் ஆசையை ஒவ்வொரு விதமாக அமைச்சுக்கிற மாதிரி அவனுங்களுடைய வெறி எப்படி வெளியில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரியான கேவலங்களை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது வித்திடுறது யார் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிங்க. உங்களை என்ன யாருமே முழுசாக மூடி வாங்கன்னு யாருமே சொல்லலை, சரிங்களா? இதையெல்லாம் யோசிச்சாங்களோ இனி என்னமோ தெரில. இஸ்லாமியர்களில் பர்தான்னு சொல்லிட்டு அதை அவங்க போட்டுக்கிட்டாங்க. பல பிரச்சனைகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு சான்றாகவே தான் இருந்துகிட்ருக்கு. அதுக்காக எங்களையெல்லாம் போட சொல்கிறீங்களான்னா, அடா அதை போட வேண்டான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்குதுல்ல. அழகாக சேரீ கட்டுங்க, சுடிதார் போடுறீங்க சுடிதார் போடுங்க, இப்போ தான் பேண்ட் சட்டையும் போடுறீங்க, சரி அதையும் நல்லா போடுங்க. ஏன் எல்லாம் தெரியற மாதிரி போட்டு மற்ற ஆண்களுடைய மற்ற மனிதர்களுடைய எண்ணங்களை நீங்களே ஏன் தூண்டும்படியாக வச்சுக்கிறீங்க? ஒரு 10 இடத்துல நீங்கள் கலந்து ஜாலியாக இருக்கிற இடத்துல நீங்கள் அந்த மாதிரி போய் இருந்தீங்கன்னா உங்களை மாதிரியவே ஆடைகள் உடுத்தியிருப்பாங்க. அவங்களோட நீங்கள் ஜாலியாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு பொண்ணு தனித்துவமாக அந்த இடத்துல ஒரு இதாக தெரியும் போது அது கொஞ்சம் வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. சரி, இன்னொன்று, வெள்ளைக்காரங்க இங்கே ஜட்டியோட பாடியோடு வந்தாலும் கூட யாருக்குமே தோணாது. ஏன்னு கேட்டால் அந்த பொம்பளைக்கு உடனே ஒரு துணியை கொடுத்து பாருமா இந்த மாதிரி இந்த இதுக்குள்ளே இப்படி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்களும் அந்த மாதிரி வர்றவங்க கிடையாது. அவங்க உடுத்தி இருக்கிற உடையை பாருங்கள், நல்ல கால் தெரியற மாதிரியாகவே போட்டிருந்தாலும் பெரிய டவுசராக போட்டிருப்பாங்க. மேலே சோல்டர் தெரியற மாதிரி இருந்தாலும் அவங்கள பார்த்தா அவ்வளோ ஆக்வர்டாகவே தெரியாது. பெண்களினுடைய உடல் அமைப்பு உறுப்புகளினுடைய ஒரு தோற்றப்பொழிவு அவங்கக்கிட்ட அது மாதிரி கிடையாது. அவங்கள பார்த்தாலே இப்போ இனம்னு சொல்கிறோம்ல, அந்த இனம் இதில் இருக்கும். என்னென்னா நம்ம பிள்ளை வேற, இது ஏதோ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்கன்னு அந்த எண்ணத்தில் அந்த அந்த செவர் வந்து நின்றும். இவங்க ஏதோ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க, வாங்கம்மா என்னங்கம்மா என்ன வேணும்னு சொல்லிட்டு உடனே அவங்களுக்கான தேவைகளை கொடுத்து வெளியில் அனுப்புற பார்ப்பாங்க. இதை புரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்கிறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கலாம், ஆனால் சில விஷயங்கள் ஏற்றுத்தான் ஆகணும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நாமளே தூண்டி விட்டுட்டு ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதில் எந்த விதத்தில் நியாயம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆடையினுடைய மான மரியாதை இதெல்லாம் காப்பாற்றணும்னு ஆடைக்கு எவ்வளவோ போராடி வாங்கின நம்மளுடைய இந்திய தமிழ் மண்ணில் வந்து இந்த மாதிரியான ஒரு சங்கடங்கள் நடக்குது அப்படிங்கும்போது யாரோ ஒருத்தர் வெளி மண்ணுகள்லேருந்து வந்து அவங்க உடை உடுத்திட்டு வந்தாங்கன்னா அவங்கள திட்ட போயிருந்தால் அது வந்து குற்றம். ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற பிள்ளைகளே, நம்மளுக்கு தெரிஞ்ச பிள்ளைகளே இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப சங்கடம். வெளிநாட்டு ஆடைகள் உடுத்துறாங்க, அவ்வளோ பவ்யமாக உடுத்துறாங்க. நேற்று நான் செய்து ஒரு இடத்துல வேலைக்கு போயிருந்த இடத்துல அந்த பொண்ணு ஸ்லீவ்லெஸ் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த பனியனுடைய ஷோல்டர் பதில் இவ்வளோ பெரிய பட்டையாக இருந்திருக்கு ட்ரெஸ்ஸு. அக்குளுக்குள்ளே இருக்குது அந்த கை கீழே இருக்கிறது. இந்த ஸ்லீவ்லெஸ்னால் இந்த இடம் மட்டும்தான், இந்த இடத்துல இருந்து இந்த இடம் ஓப்பனாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடிக்கு இங்கிருந்து இப்படி போய் அது ஃபிட்டாக அதை உடம்புல பிடிச்சி டைட்டாக ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அது ஆக்வர்டாகவே தெரியல. அப்போது நமக்கு பொருத்தமான மாடர்ன் உடைகளை உடுத்துங்க. உங்களுக்கு பொருத்தமில்லாத மாடர்ன் உடைகளை உடுத்தி உங்களோட அங்கங்கே இந்த பக்கம் பாதி பிதுங்கி அந்த பக்கம் பாதி பிதுங்கி ரொம்ப மோசமாக நடந்துக்கிறீங்க. நீங்கள் உடுத்த வேண்டாங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணல, அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஆனால் மற்றவங்களை தூண்டும்படியாக சாப்பிட்ற விஷயத்தையே நீங்கள் இன்னொருத்தரை பார்த்து சாப்பிட்றீங்கன்னு முதல்ல உங்கள் உணர்வுகளுக்கு நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுங்க. அப்படி யோசிக்கும்போது நம்மளை பார்த்தா அது பெருசாக தெரியுது, ஒரு மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும்படியாக தெரியக்கூடாதுன்னு. ஏன்னா ஒரு சில விஷயங்களை பார்த்தோ படித்தோ இல்லை யாராவது சொல்கிறத கேட்டோ ஏதாவது ஒன்று பண்ணும்போது இந்த உணர்வுகள் தூண்டப்படும். அதே மாதிரி காமிச்சிட்டு நடக்கிறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போதும் தூண்டப்படும். இதில் எந்த அளவுக்கு கருத்து மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் கருத்து மாற்றங்கள் இங்கே எதுவுமே நான் பேசலை. உங்களுடைய ஆடை நீங்கள் மாடலாக உடுத்துங்க, எதை வேணாலும் பண்ணுங்கள். உங்களுடைய உடலுக்கு அது பொருத்தமாக இருக்கிற மாதிரி இருந்தால், உங்களுடைய அழகை மெருகூட்டி காட்ட வேண்டியதாக இருந்தால் அந்த மாதிரி ஆடைகளை உடுத்துங்க. ஆனால் அதே சமயம் மாடலாக உடுத்துறோங்கிற பேரில் அசிங்கத்தை காமிக்கிற மாதிரியோ அல்லது மற்றவங்க நம்மளை வேணும்னே வந்து டச் பண்ணுற மாதிரியாவோ நீங்கள் ஆடைகளை உடுத்துறது உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து. நீங்கள் அப்படியே உங்களுக்கு ஒரு விபத்து நடந்துருச்சுன்னு சொன்னால் ஆடை இல்லாத பணமாக நீங்கள் தான் கிடப்பீங்க, இல்லாத அங்கங்களை கிழிக்கப்பட்டு நீங்கள் தான் கிடப்பீங்க. எதுலேயுமே பெண்ணுங்கிறவ வீரமங்கையாக இருக்கணும். இயற்கையான வேலைகள் செய்து கைகள்லையும் கால்கள்லையும் ஊக்கம் இருந்தால் சொல்லுவாங்க, புளியே முறத்தால் அடித்தான்னா அவளுக்கு அரைச்சி ஆட்டி கடுமையான நடைகள் நடந்து பிடிச்சி அவளுக்கு எவ்வளோ ஊக்கம் இருந்தால் புலி என்ன நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக அப்படியே சிம்பிளாக கால் கடியில் வர்ற பூனை மாதிரி இருக்கும்னு நினச்சிங்களா? எடுத்து எமுந்து நின்னா ஆள் உயரத்துக்கு மேலே இருக்கும், 6 அடி 7 அடிக்கு கூட நிற்கும். அப்படின்னு காலை அப்படி தூக்கி நின்னா அப்பேற்பட்ட புளியவே அவள் அடித்து விரட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவளுடைய ஊக்கமும் உணவும் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் போங்க. இது என்னுடைய கருத்து. நிச்சயமாக யாராவது ஒரு இடத்துல ஒரு நல்ல வீரம் மிகுந்த பெண்மையும் பெண்மணியையும் உருவாக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. ஆடைகள் நீங்கள் மாடர்னாக எது வேண்டுமானாலும் உடுத்தலாம். அது உங்கள் உடலுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். உங்களுடைய அங்கங்களை கவர்ச்சிகரமாக வெளியே காட்டாதபடி இருக்க வேண்டும். அழகு வேறு, அசிங்கம் வேறு, அழகு வேறு, அதை காட்டும் விதம் வேறு. சரியா? உங்களுடைய உடலை உங்களுக்கான ஒருவருக்கு காட்டுறதுக்காக வச்சுருக்கீங்க, அதை அவங்கக்கிட்ட மட்டும் காட்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அதுதான் வேலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதுக்குண்டான ஸ்பேஸுகளில் போய் காட்டுங்க. எல்லா இடங்கள்லையும் காட்டும்போது பல இடங்களுக்கு அன்ஈஸியாக ஃபீல் ஆகும். அதனால் வர்ற ஆபத்துகளை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டி வரும். அப்படின்னா பச்சை குழந்தை என்ன பண்ணுச்சு, 14 வயசு குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா தான் சொன்னேன். பச்சை குழந்தைக்கும் 14 வயசு குழந்தைக்கும் சின்ன குழந்தைகளுக்குமே அடித்து திங்கிற மிருகங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் வேணும்னே மிருகங்களை உருவாக்கும்படியாக செய்யாதீங்க. ஓகேவா? கேட்டால் கேளுங்க, கேட்காம போனால் உங்கள் விருப்பம். வாழ்வும் நலனும் இறைவன் நம்மிடமே தான் ஒப்படைத்திருக்கிறான். அதை துளைப்பதும் துளைக்காமல் இருப்பதும் பெண்மையின் அடையாளம். வீரமங்கை எங்கிருந்து எழுந்தாள் என்பதை அவரவர்கள் உள்ளத்துக்குள் கேட்டு பாருங்கள். ஊக்கம் மிகுந்த உணவு, நல்ல நடத்தையினுடைய பேச்சு அனைத்தையும் வென்றவளே வீரம் மிகுந்த பெண். இப்பொழுது உங்களால் ஒரு சின்ன பொருளை கூட அசைக்க முடியாது. ஒருவன் வந்து உங்களை தாக்க முற்பட்டாலும் கூட அவனை தள்ளிவிட முடியாத சோப்பலாங்கி பெண்களாக இருந்து விடாதீர்கள்.